Finished! Finished!
Sir, நான் குவைத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக தான் உங்களோட ப்ரேயர் வீடியோஸ் அதெல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது பாஸ்டர், ரொம்ப thanks. நான் உங்களோட சாட்சியை கேட்டேன். ஏசப்பா ரொம்ப அற்புதமாக உங்களை நடத்தியிருக்காங்க. அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. நம்பரை வந்து தப்பாக யாரோ ராங் மெம்பர்ஸ் எடுத்து கொஞ்சம் தப்பாக யூஸ் பண்ண பார்த்தாங்க. ரொம்ப பயமாக இருந்துச்சு. நம்பர் எதுவுமே நான் வாட்ஸ்அப்பை ஸ்டேட்டஸ் எதுவுமே நான் ப்ரைவேசி பண்ணாமல் இருந்தனால எடுத்திருக்காங்க. அப்புறம் அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். அப்புறம் ரொம்ப பயந்துட்டேன் அந்த டைமு. அப்போ நான் உங்ககிட்ட ஒரு ப்ரேயர் ரெக்வெஸ்ட் வச்சுருந்தேன். நீங்களும் நான் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படி சொன்னீங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரல. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ரட்சிக்கப்பட்ட பொண்ணு தான் ஃபஸ்ட்டு, அபிஷேகம் கிடச்ச பொண்ணு தான். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு குரூப் ப்ரேயர் பண்ணிகிட்ருந்தோம். அதில் வந்து இந்த கட்டுகளெல்லாம் உடச்சி நாங்கள் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜெபிப்போம். அப்போ வந்து ஒரு நாள் ஏர்லி மார்னிங் ஒரு 3:30 மணி, 3 மணி இருக்கும். அப்போது என் ரூம்மேட்டு என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. நான் முழிச்சு பார்க்கும்போது எங்கள் ரூம் ஜன்னல் பக்கத்தில் என் ரூம்மேட்டு மாதிரியே ஒரு உருவம் நின்றுட்டு இருந்தது. நான் கூப்பிட்டு பார்த்தேன், அது அசையவே இல்லை. உடனே மொபைலில் இருக்க ஃப்ளாஷ் ஆன் பண்ணி பார்த்தோன்னா அது டக்குன்னு மறைஞ்சிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்போ என்ன பண்ணேன்னு தெரில. ரொம்ப பயத்தில் எனக்கு தூங்க முடியல. அப்பப்போ நான் ஃபீல் பண்ணுவேன், அதாவது ஏதாவது பேடு ஸ்பிரிட் இருந்துச்சுன்னா எனக்கு ஃபீல் ஆகும். நான் இந்த மாதிரி என் கண்ணால் நான் பார்த்ததில்ல, ஆவியில் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போது நான் பயந்து போய் யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் ஒரு நாள் சாட்டர்டே கொடுத்துருந்த மெசேஜ் ஒன்று அப்போ எனக்கு வந்துச்சு. அதை நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து நீங்கள் இதை வந்து ஒரு சகோதரி பார்க்குறீங்க, நீங்கள் வந்து இந்தியாவில் இல்லை வேற ஒரு தேசத்தில் இருக்கீங்க, சத்துரு வந்து உங்களை வந்து நிர்வாணப்படுத்தி உங்களை கேவலப்படுத்துறதுக்கு நிறைய இது பண்ணா, ஆனால் ஆண்டவர் அதை தரமட்டமாக்கிட்டாரு. சில பயமுறுத்துகிற ஆவிகள் வந்து உன்னை பயமுறுத்துது, நீ பயப்படாத, சபிக்கப்பட்ட ஆவி அப்படி சொன்னாங்க. அப்போ நான் அந்த மெசேஜ் கேட்டு ரொம்ப ரொம்ப ப்ரேயர் பண்ணேன்.
பிரியமானவர்களே, வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மதுரை அட்சன் மஹால் பனங்காடியில் வைத்து இந்த விடுதலை கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஆக இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே நீங்கள் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய கட்டுகளில் இருக்கிறவர்கள், இன்னும் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டு தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் ஒரு நற்செய்தி. பாவத்திலும் சாபத்திலும் இன்னும் தரித்திரத்திலும் வியாதியிலும் பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு விடுதலை உண்டாக இந்த கூட்டத்தில் நீங்க கலந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை நாங்கள் கீழே அட்ரஸ்ல தருகிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிஃபோன் நம்பரை நாங்கள் தருகிறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை என் இயேசு தருவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன்தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு என கூறப்படுகிறது. ரட்சிப்பு என்றால் மீட்பு என அர்த்தம். சில நேரங்களில் நாம் இந்த ரட்சிப்பை பெரிதாக நினைப்பதில்லை. பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் போது, இயேசுவிடம் ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வந்து அவனுக்கு இயேசு உடனே சுகம் கொடுப்பார் என ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு அவனை பார்த்து, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். உடனே அவர்கள் முறுமுறுக்க தொடங்கி தங்கள் அதிருப்தியை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் விருப்பமெல்லாம் இவனுக்கு உடனே சுகம் கிடைக்க வேண்டும், அப்படி நடந்தால் இயேசு மெய்யான தேவன் என நம்புவோம் என்றிருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்களை நோக்கி, பாவம் மன்னிக்கப்படுவது பெரியதா, எளிதா, அல்லது சுகமாக்குவது பெரிதா என கேட்டு அதன் பின் அவனை சுகமாக்கினார். தேவனுக்கு சுகம் கொடுப்பதெல்லாம் எளிதான காரியம். ஆனால் ஒரு மனிதன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுவது மிகவும் பெரிய காரியம். சங்கீதக்காரன் கூறும்போது, தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாயிருக்கிறது.
அது ஒருபோதும் முடியாது. பிரியமானவர்களே, ஆத்தும மீட்பு அருமையானது, அது பெரியது, வேறு யாராலும் முடியாது. இயேசு சொல்லும்போது, ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை, அதாவது மீட்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்றார். இயேசுவின் சீஷர்கள் வழியில் தங்களுக்கு கிடைத்த லாபம் என்ன என்றார்கள். ஆசீர்வாதங்கள், தங்கள் மூலம் நடைபெற்ற அற்புதங்கள், இவைகளை பெருமையாக நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் இதற்காக சந்தோஷப்படாமல் உங்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருப்பதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். பிரியமானவர்களே, காரணம், ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்படாதவன் கடைசியில் நரகத்தில் தள்ளப்படுவான். பிரியமானவர்களே, ஒரு முறை ஒரு மனிதன் ஓர் ஆழமான ஒரு பெரிய கிணற்றில் விழுந்து விட்டான். அவன் உயிர் போய்க் கொண்டிருக்கிறது. ஏராளமான மக்கள் கூடி அவனை காப்பாற்ற கதறினார்கள். அங்கே ஒருவன் வந்து அவனை பார்த்து, நீ இந்த பக்கம் வர ஆசைப்பட்டது தவறு, நீ ஆசையை ஒழித்திருக்க வேண்டும், ஆசைதான் எல்லா வேதனைக்கும் காரணம், ஆசையை ஒழிக்க தியானம் தேவை என பிரசங்கம் பண்ணினான். உடனே மக்கள் அவனை விரட்டி அடித்தார்கள். வேறொருவன் ஓடி வந்து அவனை பார்த்து, நீ இந்த கிணற்றில் விழுந்தது உன் தலைவிதி, எல்லாம் விழுந்த விதிப்படிதான் நடக்கும், உன் விதியை மாற்ற யாராலும் முடியாது. அவனையும் திட்டி விரட்டினார்கள். வேறொருவன் வந்து அவனை பார்த்து, இந்த அரசாங்கம் சரியில்லை, மக்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, இந்த கிணற்றிற்கு ஓர் மதில் கட்டி இருக்க வேண்டும், இது குறித்து நான் பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறேன் என்றான். மக்கள் அவனையும் விரட்டி அடித்தார்கள். ஆனால் ஓர் வாலிபன் ஓடி வந்து அந்த கிணற்றில் குதித்து அவனை தூக்கி சுமந்து வந்து அவனை காப்பாற்றினான். அவன் உயிர் பிழைத்தான். மக்கள் அந்த வாலிபனை மிகவும் புகழ்ந்து அவன் துணிச்சலை பாராட்டினார்கள். பிரியமானவர்களே, இந்த உலகில் மதங்கள், ஆன்மீக தலைவர்கள், அரசியல்வாதிகள் மக்களை ரட்சிக்க முன்வரவில்லை. ஆனால் இயேசு பரலோகத்திலிருந்து குதித்து பாதாளத்துக்கு நேராக சென்ற நம்மை மரணத்திலிருந்து மீட்டார். பவுல் கூறும்போது, அவர் உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதினால் அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா? பிரியமானவர்களே, இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்துக்கு ஏறினவருமாய் இருக்கிறார் என்று எபேசியர் 4:8, 9, 10 வசனங்களில் வாசிக்க முடிகிறது.
உன்னதத்திலிருந்து நமக்காக பாதாளத்தில் இறங்கி, அதாவது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நம்மை மீட்டு கொண்டார். பிரியமானவர்களே, இந்த உலகில் வந்த தலைவர்கள் பாதாளத்திற்கு சென்றார்கள், ஆனால் திரும்பி வர முடியவில்லை. ஆகவேதான் தேவன் செய்து முடித்திருக்கிற இந்த ரட்சிப்பு பெரியது. பேதுரு சொல்லும்போது, உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துகளாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களா என்று பேதுரு எழுதுகிறார். இந்த பெரிய ரட்சிப்பை, அதாவது இந்த பெரிய மீட்பை நாம் எப்பொழுதும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் மிகப்பெரிய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட நாம் அத்தனை பேரும் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இது எல்லோருக்கும் இது கிடைப்பதில்லை பாருங்க, நமக்கு அது கிடைத்திருக்கிறது. ஆக இந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருக்கக்கூடாதாம். இந்த ரட்சிப்பை குறித்த ஆர்வம் நமக்கு வர வேண்டும். இந்த ரட்சிப்பினால் கிடைத்த பலனை நாம் நினைத்து பார்த்து இந்த நித்திய ஜீவனை, நித்திய வாழ்க்கை, என்றென்றைக்கும் நாம் தேவனோடு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த உன்னதமான அந்த வாழ்க்கையை நாம் நினைத்து இந்த நாளிலும் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் அப்படி செய்கிற பொழுது நிச்சயமாகவே பரலோகம் உங்களுக்கு உதவி செய்யும்படி பரலோகம், தூதர்கள் மற்றும் தேவனுடைய கரம் உங்கள் மேல் அமரும் என்பதை இந்த அதிகாலை வேளையிலும் கேட்கிற உங்களை பார்த்து நான் பேசிக் கொள்ளுகிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தம் உள்ள தெய்வமே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை என் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க செய்வீராக. ஆமராஜா எசப்பா, கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும், நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். என் கண்மலை அவர், என் கோட்டை, அவர் நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகளை அவர் காட்டுகிறார். என்னை நித்தமும் அவர் நடத்துகிறார். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிருக்கிறார் அவர். என்னை ரட்சிப்பதற்கு அவர் கட்டளையிடுகிறார். ஆண்டவரே, நீர்தான் என் கண்மலை, நீர்தான் என் கோட்டை. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களையும் என் ஆண்டவர் நீர் பலப்படுத்துகிறீர். நன்றி அப்பா.
ரட்சிப்பு மிகப்பெரிய ரட்சிப்பு. ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது என்பது அது மிகப்பெரிய ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை நாம் பாதுகாத்து கடைசி வரைக்கும் ஹல்லேலூயா இந்த பூமியிலே நாம் விசுவாசம் கெட்டுப்போகாதபடிக்கு, பிசாசின் கையில் மறுபடியும் அகப்படாதபடிக்கு, நாம் ஏற்றுக்கொண்ட இந்த விசுவாசத்தை விட்டுவிடாதபடிக்கு நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடுகிற தேவனே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகத்துவமுள்ள நாம மகிமைப்படும்படி ராஜா இயேசப்பா நீர் அதிசயங்களை செய்யணும் அப்பா. ஒருவராய் அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் நீர் அப்பா. சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கு நீர் பலத்தை தருகிறீர். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. சர்ப்பத்தின் தலையை நசுக்குகிறீர். பிசாசின் கிரியைகளை முழுவதுமாக முறியடிக்கிறீர். பில்லி சூனி ஆவிகளை நீர் துரத்துகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த இருளின் அந்தகார கிரியைகளையும் வெளிச்சமாகிய என் இயேசு நீர் சகலவற்றையும் முறியடிக்கிறீர் அப்பா. இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா அந்த உன்னதமான ரட்சிப்பை உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கணும். இவ்வளவு பெரிய ரட்சிப்பை தேவன் எனக்கு தந்திருக்கிறார். தன் மடியில் இருந்த சொந்த குமாரனையே எனக்காக அவர் தந்து, சிலுவையில எனக்காக அவர் ஆணிகள் கடாவும்படி தன் கரங்களை கொடுத்து, விலாவை அது குத்தும்படியாக, ஈட்டியால் அதை குத்தும்படியாக, ஹல்லேலூயா, இன்னும் அநேக ஹல்லேலூயா பாடுகளை அவர் அனுபவித்து, வேதம் சொல்லுகிறது அவர் நிர்வாணமாக தொங்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். எல்லாம் எதற்காக? என்னுடைய ரட்சிப்புக்காக. எனக்கு என் இயேசு தந்திருக்கிற ரட்சிப்பு மிகப்பெரிய ரட்சிப்பு என்று இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வமே, நீங்கள் அதை உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம் அதை அதிகம் அதிகமாக நாம் உணர வேண்டும். பாருங்க, ஹல்லேலூயா, எவ்வளவு ஒரு பெரிய ரட்சிப்பை தேவன் எனக்கு தந்திருக்கிறார். அவர் தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து என்னை மீட்டெடுத்திருக்கிறாரே. ஆக இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நான் கவலையற்றிருக்க கூடாது. நான் இந்த நாளிலிருந்து அதற்கு ஒரு முடிவை நான் எடுப்பேன். இந்த ரட்சிப்பை குறித்து நான் அநேகரிடத்தில் பேசுவேன். அநேக ஜனங்களை நான் பரலோகத்துக்கு நேராக திருப்புவேன் என்கிற ஒரு வைராக்கியம், ஒரு விசுவாசம் உங்களுக்கு உண்டாகட்டும். நான் எப்பொழுது வந்தடையத்தக்கதாக கண்மலையா இருக்கிறேன் என்று என் ஆண்டவராகிய இயேசு நீர் சொல்லுகிறீர். ஹல்லேலூயா. என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பலனான என் கண்கள் ஹல்லேலூயா இயேசுப்பா மலையும் அது என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். உச்சிதமான கோதுமையினால் அவர் எங்களை அவர் போஷிப்பார், கண்மலையின் தேனினால் உன்னை அவர் திருப்தியாக்குவாராம். நன்றி அப்பா.
மகா இரக்கமுள்ளவரே, எங்களுக்காக யாவையும் சிலுவையில் செய்து முடித்தவரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே, வழக்காடுகிறவரே, எங்கள் வார்த்தையானவரே, எங்கள் மனுஷகுமாரனே, எங்கள் மறைவிடமே, ஹல்லேலூயா, எங்கள் வாக்குத்தத்தமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. செம்மையான பாதைகளில் நீர் உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு கோடா கோடி நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் அப்பா அளவு அதிகம் அதிகமான உம்முடைய மகிமையும் பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பணும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவரையும் கைவிடாத என் தெய்வமே, ஆட்டுக்குட்டியானவரே, எங்களுக்காக அடிக்கப்பட்டவரே அப்பா, முகங்கள் வெக்கப்பட்டு போகாதபடி என் தேவன் உம்முடைய முகத்தின் பிரசன்னத்தை நீர் ஊற்றுவீராக ராஜா. கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர், ஆனால் கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஹல்லேலூயா. தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அப்பா. ஹல்லேலூயா. உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்று பக்தன் சொன்னது போல இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொரு முகங்களையும் என் ஆவியானவர் பிரகாசிக்க செய்யணும். சத்துருக்கள் விலகி போகணும். இனி அப்பா துக்கம், துயரம், கண்ணீர் எல்லாம் மறைந்து போகட்டும். இந்த ஜெபத்தில் அனுதினமும் இணைந்து ஜெபித்து ராஜா ஏசப்பா விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியோடும் யாரெல்லாம் அப்பா கேட்கிறார்களோ என் தேவநீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறீர். அநேகரை சாட்சிக்குள்ளாக நீர் கொண்டு வருகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. பிசாசை வெட்கப்படுத்தும்படி என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சி கொடுக்க பண்ணுகிறீர். ஆமா ராஜா ஏசப்பா, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பிசாசை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பா இந்த நேரத்திலும் சுவாமி இதை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் அற்புதங்கள் நடக்கணும். குடும்பங்களில் அதிசயம் நடக்கணும். விரும்புகிற காரியங்களை ஆண்டவர் நீர் கொடுக்கணும். சத்துருக்களை அப்பா உம்முடைய பிள்ளைகளின் முன்னின்று நீர் துரத்தணும். அமராஜா பிள்ளைகளை சாட்சியாக நீர் நிறுத்தணும் அப்பா. அப்பா தேவ பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அற்புதங்களை அதிசயங்களும் பெற்று எசப்பா அவர்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி சாட்சிகளை கொடுக்க என் தேவன் கிருபை பாராட்டும். ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தியனை இனி ஒருபோதும் காண்பதில்லை என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. உனக்கு முன்னின்று சத்துருக்களை நான் துரத்துவேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ளவரே, உங்க நாமத்தை நான் உயர்த்துகிறேன். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் அவன் வல்லவன் ஆனான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் இந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்பதை நான் நிச்சயித்துமே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறாராம். என் வாழ்க்கையில் அதிகம் அதிகமான சோதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், கசப்புகள் உண்டாயிற்று என்று சொல்லுகிறீர்களா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையிலே அவர் மரித்திருக்கிறார். அவர் உங்களுக்காக அவமானங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உங்கள் தரித்திரங்களை அவர் சுமந்து விட்டார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. இயேசு என் பாவங்கள், என் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். என் மேல் வரவேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது. நான் வாங்க வேண்டிய அடியை என் இயேசு அவர் வாங்கினாரே. நான் தரித்திரராகக்கூடாது என்பதற்காக ஐஸ்வர்யமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவரே தரித்திர கோலம் எடுத்தாரே. ஹல்லேலூயா. நான் யாருக்கு முன்பதாக குனிந்து போகக்கூடாது என்பதற்காக எனக்காக இந்த பூமியில அப்பா நீர் குனிந்தீரே. ஹல்லேலூயா. குனிந்து என்னை தூக்கினீரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. அவர்களோ தள்ளினார்கள், ஆனால் தேவனோ என்னை தூக்கி எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. மனுஷர்கள் எங்களை தள்ளினார்கள் அப்பா, ஆனால் நீரோ எங்களை கைவிடவில்லை. எங்களை நீர் தூக்கி எடுத்தீர், எங்களை நீர் தூக்கி நிறுத்தினீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சமாதானத்தின் தேவன் இந்த நேரத்திலும் சத்துருடைய கிரியைகளை முழுவதுமாக அழித்து போடுவாராக. குடும்பங்களில் காணக்கூடிய இன்னல்கள், நெருக்கங்கள், பாடுகள் எல்லாம் மறைந்து போகணும். வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணக்கூடிய போராட்டங்கள் இந்த நாளில் அதிகம் அதிகமாக இயேசப்பா, ஹல்லேலூயா, உண்மையான அன்பு இயேசுவிடத்தில் இருக்கிறது என்பதை அறியாதபடிக்கு உலக அன்புக்கும் உலக சிற்றின்பங்களுக்கும் உலக பாவங்களில் சிக்கி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் விடுதலை கொடுக்கணும் அப்பா. இயேசுவின் அன்பு என்ன என்பதை ஒவ்வொருவரும் அறிய என் தேவன் கிருபை பாராட்டும். சிலுவை அண்டை உம்முடைய பிள்ளைகளை அப்பா நாங்கள் கொண்டு வருகிறோம்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.